வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. நான் என்னோட நெருங்கிய சிநேகிதியோட பேசிகிட்டு இருந்தேன். அப்போது ஒரு அழகான ஒரு உரையாடல் போயிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு தகவல் எனக்கு கிடச்சிது. பொதுப்படையாக அதை பற்றி நான் பேசியிருக்கேன், சொல்லியிருக்கேன், சுவாமியோட உறவாடுறது. பட் இந்த வாட்டி இது வந்த முறையே வேறையாக இருந்துச்சு. மாணிக்க வாசகர் எப்படி சொல்கிறாருன்னா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அப்போது ஈசனாகப்பட்டவன் அந்த இமைக்கும் அந்த நொடியில கூட நம்மளை விட்டு விலகுவதில்லை. அவன் விலகுனா நம்ம இல்லை, சரிங்களா? அப்போது அவன் அந்த அளவுக்கு நம்மோடு இருக்கிறான். நம்ம அவனோடு இருக்கிறானா இருக்கிறோமா இல்லையான்றதான் இங்கே இருக்கிற கேள்வியே. பொதுப்படையாக பார்த்திங்கன்னா நம்ம சாமி கும்பிட்ற நேரம், நம்ம ஜபம் செய்கிற நேரம், ஒரு விண்ணப்பம் செய்கிற நேரம், திருமுறை பாராயணம் பண்ணுற நேரம், கோயிலுக்கு போகிற நேரம், இந்த மாதிரி நேரங்களில் மட்டும்தான் கொஞ்ச நேரம் சுவாமியை நினைப்போம். மற்ற நேரங்களில் என்ன ஆகிடும்னா, நம்ம செய்கிற வேலை, நம்ம பேசுகிற பேச்சு, வேறு எதுவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்குள்ளார மனசு போயிடும், புத்தி போயிடும். அந்த நேரத்தில் நம்ம சிவனோடு இருக்கிறதில்ல. சிவன் நம்மளோட இருக்கான், ஆனால் நம்ம அங்கே அவனோடு இருப்பதில்லை. அதை இன்றைக்கி அதை பற்றி பேசணுன்னு ஒரு உள்ளுக்கு ஆழமான ஒரு பிரார்த்தனையாகவே இது உருவாயிடுச்சு. இது எல்லாருக்குமே போய் சேரணும்னு விருப்பப்படுறேன். இது எப்படின்னா, உட்காருங்க ஏதேனும் ஒரு நேரத்தில். எப்படி உட்காரணுன்னா மற்ற எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரார்த்தனை. அமைதியாக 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 உட்கார்ந்து, ஈசனே உன்னை வணங்குகிறேன். எப்பவுமே ஒருத்தவங்கக்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு தானே, இப்போ உங்ககிட்ட பேசும்போது வணக்கம் சொல்லி தானே தொடங்குறோம். அதே மாதிரி ஈசனை வணங்கிட்டு, நீ எப்போதும் என்னோடு இருந்து கொண்டே இருக்கிற, ஆனால் பல வகையான காரணத்தால் நான் உன்னோட இருக்கிறது இல்லை. என் மனசு எங்கேயோ ஓடிடுது, என் புத்தி எங்கேயோ ஓடிடுது. அது இல்லாமல் இந்த பிரார்த்தனை உன்கிட்ட நான் வைக்கிறேன் சாமி. எப்போதும் இமைக்கும் நொடி பொழுது என்றும் நான் உன்னோடு சுவாமி, ஆசீர்வாதம் செய். இந்த நிலை என்னுள் நடக்க ஆசீர்வாதம் செய்யுங்க. இதுதான் நம்மளோட பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை நம்ம வச்சுக்கிட்டே வருவோம். நம்ம விருப்பப்படுறத ஈசன் அவ்வளோ சீக்கிரம் முடியாதுன்னு சொல்ல மாட்டான். தாமதிக்கலாம். நம்மளுக்கு சில விஷயங்கள் நம்ம அவங்கக்கிட்ட கேட்கும்போது அதை பெறுவதற்கான நிலை நம்மளுக்கு இல்லாத போது அது கொஞ்சம் தாமதித்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனை நம்ம விரும்பி நம்ம உணர்றோம்ல, நம்ம அவனோட இல்லைன்றத, அந்த உணர்வின் அடிப்படையில் அவங்கக்கிட்ட வைக்கிற இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக எனக்கு சந்தேகம் இல்லை, ஜெயிக்கும். அதனால் இந்த பிரார்த்தனையை கண்டிப்பாக எல்லாரும் வெய்யுங்க. சிவனோடு, ஏன்னா அடிப்படையில் சிவனோடு தான் நம்மளோட பயணம் இல்லையா? அப்போ அந்த பயணம் இன்னும் சிறப்பாக அமையும். எல்லா நேரத்துலேயும் அவனோட உணர்வு உள்ளுக்குள்ளாரே இருந்துக்கிட்டு இருக்கும். அதன் அடிப்படையில் நம்ம மற்ற எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.